சவுதி அரேபியாவில் வீட்டில் பணி செய்கிறவங்களுக்கு ஒரு புதிய ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடிக்கே நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது என்ன ரூல்ஸ்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பணி செய்கிற இடத்துல உங்களோட முதலாளியோட ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டு உங்கள்ட்ட கண்ணியமான வார்த்தையில் நடந்துக்கணும். உங்களுக்கு வேலை நேரம் வந்து குறிப்பிட்ட டயத்துக்கு தான் கொடுக்கணும். அப்புறம் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி உங்களுக்கு சம்பளம் கரெக்டாக கொடுக்கணும். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி வேலைக்கு விடுமுறையும் கொடுக்கணும். உங்களுக்கு முடியலைன்னா வைத்தியம் இதெல்லாம் பார்த்து கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் எது செஞ்சு கொடுக்கலன்னா உங்களோட முதலாளிக்கு இருபதனாயிரம் ரியால் அபராதமும் மூணு வருஷத்துக்கு உங்களோட முதலாளிக்கு லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வேலைக்கு ஆட்களை வந்து யாருமே எடுக்க முடியாது. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனடியாக போயிட்டு மனிதவள அமைச்சகத்தில் போயிட்டு ஒரு கேஸை கொடுத்துருங்க. ரூல்ஸ் படி அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வேற ஒரு வீட்டில் வந்து மாற்றி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கான ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ சவுதி அரேபியாவில் யார் யார் வீட்டில் பணி செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.